திருக்குறள் அறத்துப்பால் பிறன் இல் விழையாமை.
அரண்கடை நின்றாருள் எல்லாம் அரண்கடை நின்றாருள் எல்லாம் அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல்.
அறத்தை விட்டுத் தீநெறியில் நின்றவர் எல்லாரிலும் பிறன் மனைவியை விரும்பி அவனுடைய வாயிலில் சென்று நின்றவரைப் போல் அறிவிலிகள் இல்லை.
Of all those who live without the principles of Dharma, there is no worse of the fools than the one who desires another's wife.
அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல்.